பேர் தணிகாச்சலம். வந்து நடக்க முடியாமல் போயிடுச்சு. அதால் நடக்கக்கூடிய சக்தி கூட இல்லை. படிக்கட்டு கூட ஏற முடியாது. ட்ரீட்மெண்ட் பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு நல்லா பெனிஃபிட் இருக்குது, ரிலீஃப் இருக்குது. இப்போ கொஞ்சம் ஃப்ரீயாக ஏறுறேன்.
லூஸாக விடுங்க. விடுங்க, விடுங்க, விடுங்க. விடுங்க. லூஸாக விடுங்க. நல்லா ஃப்ரீயாக விடுங்க. லூஸாக விடுங்க. ஏன் நல்லா லூஸாக விடுங்க. காலை நீட்டுங்க. சரி, வைங்க வைங்க. வயிறை லூஸ் பண்ணுங்க, வயிறை லூஸ் பண்ணுங்க. கொண்டு போங்க, கொண்டு போங்க. காலை மடக்குங்க, காலை மடக்குங்க, மடக்குங்க. ஆ. இப்படி வைக்கணும், அப்படி வைக்கணும். லூஸாக விடுங்க, லூஸாக விடுங்க, லூஸாக விடுங்க, லூஸாக விடுங்க, லூஸாக விடுங்க, லூஸாக விடுங்க. காலை மடக்குங்க, காலை மடக்குங்க. நல்லா விடுங்க.
அப்படின்னா சைடில் பிடிக்கக்கூடாது, லூஸாக விட்டுடுங்க. கையெல்லாம் கீழே வச்சுருங்க. வயிறை லூஸ் பண்ணுங்க, வயிறை லூஸ் பண்ணுங்க.
என் பேர் தணிகாச்சலம், வயசு எழுபத்தி ஏழு, ஜிகேவி காலேஜ் நியர் வில்லிவாக்கம். வந்து நடக்க முடியாமல் போயிடுச்சு. அதால் நடக்கக்கூடிய சக்தி கூட இல்லை. இப்போ கொஞ்சம் டெவலப் ஆயிடுச்சு. படிக்கட்டு கூட ரெண்டு படிக்கட்டு கூட ஏற முடியாது, சப்போர்ட்டு தான் ஏறணும். இப்போ கொஞ்சம் ஒரு மூணு கொஞ்சம் ஃப்ரீயாக ஏறுறேன். பையன் கிருஷ்ணகுமார் முன்னாடி இந்த ட்ரீட்மெண்ட் அவர் தான் ரெஃபர் பண்ணார். ட்ரீட்மெண்ட் பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு நல்லா பெனிஃபிட் இருக்குது, ரிலீஃப் இருக்குது.
தனியாச்ச ஐயாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்ன மாதிரி ட்ரீட்மெண்ட் கொடுத்துருக்கு, முதல்ல இவருக்கு என்ன ப்ராப்ளம்ன்றது தெரிஞ்சுக்கலாம். வயதான வரக்கூடிய பிளட் சர்க்குலேஷன் ஸ்லோவாகும் இல்லையா, இந்த மாதிரி ஒரு சின்ன சிம்டம் தான், மற்றபடி பெருசா ஒன்றும் இல்லை. நிறைய வயதானவங்க என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, எனக்கு கால் நடக்க முடியல, கால் பாதம் எரிச்சலா இருக்கு, கால் வலிக்குது. இதுக்கெல்லாம் வந்து நிறைய சிம்டமா நம்ம யோசிக்கலாம் வேண்டாம். வயதாயிருக்கு, அதனால வந்து பாத்தீங்கன்னா ரத்த ஓட்டம் சீரா போகல. அப்ப கண்டிப்பா என்ன பண்ணணும், வாக்கிங் நல்லா நடக்கணும். ஸோ எனக்கு கால் வலிக்குதுங்க, அதனால என்னால் நடக்க முடியல அப்படின்னா வீட்டுல என்னென்ன எக்ஸசைஸ் பண்ண முடியுமோ, வீட்டுக்குள்ள என்னென்ன பண்ண முடியுமோ அது எல்லாமே பண்ணலாம். இப்போ ஐயனால சரியா நடக்க முடியல, கால்கள் ரத்த ஓட்டம் சீரா போயிட்டு வரல, கால் எரிச்சல் இருந்து இந்த மாதிரி ப்ராப்ளம் தான் வந்திருந்தாங்க. இப்போ வர்மக்கலை கொடுத்துருக்கு, சித்த மருத்துவம், ஆயுர்வேதம் இந்த மாதிரி மருத்துவம்லாம் கொடுத்துருக்கோம். ஸோ இந்த ட்ரீட்மெண்ட் மூலியமா வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு அந்த ரத்த ஓட்டம் சீராக்கிறதுக்கான சிகிச்சை மட்டும் கொடுத்துருக்கோம். நல்லா இருக்காரு. நன்றி.